விருச்சக ராசி, விருச்சக லக்னம், காலபுருஷனுக்கு 8வது வீடு, மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய ராசி, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ராசி. ஏனோ இந்த ராசிக்கு மட்டும்தான் அடிமேல அடி விழுகிற மாதிரி. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, குரு பார்வை இருக்கு. குரு பார்வை இருக்கிறதுனால பிரச்சனைகள்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் பஞ்சா பறந்து போகுது அப்படின்னா சமாளிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை குடிக்குது. இன்னைக்கு இருந்தாலும் என்னைக்குமே ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து போராடி கொண்டுட்டு இருக்கக்கூடிய ராசி. எப்பவுமே விருச்சிகத்தை பொறுத்தவரையும் தனி ஸ்பெஷாலிட்டி அவசரமா கோவப்படுறது. எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னெச்சரிக்கையா யோசிக்கவே மாட்டாங்க. எப்பவுமே சட்டுன்னு கோவம் வந்து அதை டக்குன்னு வந்து அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அந்த கோவத்துல ஒரு நியாயம் இருக்கும், அது யாருக்குமே தெரியவே தெரியாது. ஆனா வெளியெல்லாம் பார்க்கறதுக்கு இவன் கோவக்காரன், இவன் வந்து செல்ஃபிஷு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் உங்களுக்கு பட்டம் கட்டிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஆனா உள்ள மனசுக்குள்ள போய் பார்த்தா யாரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ராசின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய ராசி. நிறைய விஷயங்கள் இந்த ராசிக்கு நம்ம நெகட்டிவ் சொல்லிட்டே இருந்தோம். மன ரீதியாக பாதிப்படையக்கூடிய ராசி, டக்குன்னு கோவப்படக்கூடிய ராசி, தேள் மாதிரி கொட்டக்கூடிய ராசிங்கிற பொது பலனை தவிர்த்து ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ராசியோட காரக கிரகம் செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது தைரியத்துக்கான காரக கிரகம். அப்போ சந்திரன் நீசமாகுதுல்ல அப்படிங்கிற போது எவ்வளோ ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும், வாழ்க்கையில எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வந்தாலும், நம்ம பார்க்க சொல்லக்கூடிய இந்த டாப் 10 ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எல்லாமே ஒரு விஷயம் அடி விழுந்துச்சுன்னா அதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியாதுங்க. ஆனா அந்த விருச்சிகத்தை பொறுத்த வரையும் ஒரு ஒரு தடவையும் அடி விழுந்து நான் எந்திரிக்கும் போது பல தடவை வந்து சிறப்பா எந்திரிக்கிறேன் வாழ்க்கையில அப்படின்னு தைரியமா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைரியத்துக்கும் பெயர் போன ராசியும் கூட இந்த விருச்சிக ராசி. ஏனோ இன்னைக்கு கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், குரு மட்டும் ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால உயிர் மட்டும் இருக்குதுங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இல்லை. என்னைக்கெல்லாம் வந்து கேது வந்தாரோ கிட்டத்தட்ட வந்து சொல்ல முடியாத அளவுக்கு பல வருடங்களாகவே பெரிய அளவுக்கு ஒரு குரோத் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. குரு வந்து ராசியை பார்க்கறதுனால அன்றாடம் ஓடிட்டு இருக்கிறது அப்படியே ஓடிட்டு இருக்குது, அதுவுமே பிரச்சனை ஆகுது. குரு வக்ரமாய் பார்க்கும் போது எல்லாமே ஒரு ஒரு பிரச்சனைகள், கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் இருக்கு. எல்லாத்துக்குமே நல்லவங்க கெட்டவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாம பழகிடுறேன், அவங்களால நிறைய பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு பயம்னா என்னன்னு தெரியாத ராசியெல்லாம் இன்னைக்கு பயந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி அடுத்தவனை பார்த்து பயப்படுற மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சின்ன முயற்சியில பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசியா எங்களோட இருந்தது. சின்ன வயதுல கடுமையான உழைப்பாளிங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செல்ஃபிஷ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. பார்க்கறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கோவப்படக்கூடிய நபர்களாக இருந்தாலும் இந்த செல்ஃபிஷு, அதே போல ஓர வஞ்சனை, நமக்கு மட்டும்தான் எல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரை இருக்கவே இருக்காது. சந்திரன் நீசமா இருக்கிறதுனால அம்மாவோடைய அன்பு அரவணைப்புல இருக்கிற வரையும் நான் நல்லா இருந்தேன், அதுக்கப்புறம் வெளியே வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எவ்வளோதான் முட்டி மோதினாலும் வாழ்க்கையில என்னால் ஜெயிக்கவே முடியவே இல்லைங்க. எனக்கு பின்னாடி வந்தவன் ஒன்றும் தெரியாத இருக்கிறவன்னா பல கோடி சம்பாரிச்சுட்டான். ஆனால் எல்லா திறமையும் இருந்து டெய்லியுமே அதை நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். இன்னைக்கெல்லாம் உங்கள் மனசுல அதுதான் ஓடிட்டு இருக்கு. ஏன் நம்ம ஜெயிக்க முடியல, ஏன் நம்ம திறமைசாலியா இல்லையா, நம்மக்கிட்ட இல்லாதனால தான் நம்ம கிட்ட இப்படி பேசாமல் இருக்காங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி போகிற பக்கம் எல்லாமே நிறைய இடமாற்றத்தை சந்திச்சிருக்கீங்களா விருச்சகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். என்னமோ குரு பார்க்கறதுனால உயிர் மட்டும் இருக்குதுங்க, அப்படியே ஓடிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இஎம்ஐ தொந்தரவு ஏன் பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியாதிபதியே ஆறாம் அதிபதியா இன்னைக்கெல்லாம் பாருங்க 9ஆம் இடத்துல நீசமாக இருந்திருக்காரு. ஒரு பணத்தை திருப்பி என்னால் கட்ட முடியலைங்க. சொன்ன சொல்ல வாக்குறுதி கொடுக்கக்கூடிய செவ்வாய் இன்னைக்கு அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் தடுமாறிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். சனி பகவான் இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா யோகாதிபதினு சொல்ல முடியாது. 3 மற்றும் 4ஆம் அதிபதி நம்ம சொல்லலாம். சனி பகவானுடைய ராசிக்கு செவ்வாய் நல்லது பண்ண மாட்டார், செவ்வாயோடைய ராசிக்கு சனி நல்லது பண்ண மாட்டார் அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எந்த ஒரு கிரகமும் எந்த யோகாதிபதியா இருந்தாலும் சரி, அவயோகமாக இருந்தாலும் தன்னுடைய பலன்களை கொடுத்துட்டே இருக்கும். அந்த வழியாக இன்னைக்கு செவ்வாயோடைய ராசிக்கு சனீஸ்வர பகவான் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல அமைஞ்சிருக்காரு 5ஆம் இடத்துல. அவருக்கு எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த சூழ்நிலையில 2025 மே மாத பலன்கள் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு என்ன சொல்ல காத்துட்டு இருக்கு? முதல் முருகரை கும்பிட்டுக்கோங்க. அவர் தான் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை எந்த ஒரு யோக கிரகமா இருந்தாலும் சரி, அல்லது யோகாதிபதியாக இருந்தாலும் சரி, முருகன் அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகமுமே மனசாந்தியும் மன நிம்மதியும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப முருகப்பெருமானை வணங்கி அவர் பாதம் தொட்டு வணங்கி, இன்னைக்கு செவ்வாய் நீசமா இருக்காரு பாத்துங்க, நமக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி, இனி வாழ்க்கையில அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கா. என்னைக்கெல்லாம் ராசி அதிபதி நீசமாகறாரோ அன்னைக்கெல்லாம் நமக்கு இந்த மாதிரி ஒரு எவ்வளோ பணம் இருக்கட்டுங்க, ராசி அதிபதி நீசமா இருந்தா போய் பேசி பாருங்க, அந்த நேரம் அவங்க புலம்புறதே வேற மாதிரி இருக்கும். இந்த செவ்வாய் நீசத்தை கடந்து வந்துட்டாருன்னா அவங்க பேசுறதே ரொம்ப கெத்தா இருக்கும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் உங்களோட ராசி அதிபதி நீசமா இருக்கோ அப்பெல்லாம் நமக்கு ஹோப் ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கும், ஒரு தைரியம் இல்லாத மாதிரி, நமக்கு பின்னாடி யாருமே இல்லையே, நமக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற நிச்சயமாக இந்த பலன்கள் எல்லாமே நம்ம யோசிச்சுட்டே இருப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாக யோசிப்பீங்க. அதுதான் கிரக நகர்வுன்னு சொல்றது. இன்னைக்கு செவ்வாய் நீசமா இருக்கு, நாளைக்கு பாருங்க, இந்த மே மாசம் முடிஞ்சு பாருங்க, ஜூன் மாசத்துல செவ்வாய் சிம்மத்துக்கு வந்துருவாரு. தொழில் சார்ந்த சிந்தனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 10ல திக்பலம் பெற்று ராசியை பார்க்கறது. இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகங்களும் நகர்வை பொறுத்து அனுதினமும் நமக்கு ஒரு ஒரு தோணிட்டே இருக்குமா ஒரு விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக தோணிட்டு இருக்கும். இன்னைக்கு இந்த ராசியை பொறுத்தவரை செவ்வாய் நீசம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி, ராகு, இதுக்கு மேல யாருமே 5க்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ கூட்டு கிரக சேர்க்கைகள் 5ஆம் பாவகத்துல அமைஞ்சிருக்கு. ராசிக்கு 6ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பலம் பெற்று உச்சமாக இருக்காரு. ராசிக்கு 7ல குரு ராசிக்கு 9ல செவ்வாய், எப்படி நீ கடன் அடைச்சிருவ, உனக்கு எப்படி லாபம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். இது எல்லாமே இந்த 2025 மே மாதம் இருக்கக்கூடிய பலன்கள். இந்த நேரத்துல எண்ணத்தை தரக்கு காத்துட்டு இருக்கு கிரகங்கள்லாம், எண்ணத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. முதல்ல 5ஆம் இடம் பலம் பெறுதுங்க. 5ஆம் இடம் பலம் பெற்ற என்னங்க? குழந்தை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மன மகிழ்ச்சி. ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிற திருப்தியே இல்லைங்க. எல்லாரையும் ஏமாத்துறதுக்குன்னே எனக்கு வராங்களாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எந்த பொருள் போனாலும் நமக்கு ஒரு நபர் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எங்கேயாவது போயிடுது. அதே போல் அவங்க கூட பிரச்சனை வந்து பிரியறது. எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னா அந்த பொருள் அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைவிட்டு போகிற மாதிரி. எது விருப்பப்படுறோமோ அதை என்னோட கைவிட்டு போகுதுங்க. அதனால இப்போல்லாம் நான் விருப்பப்படுறதே இல்லை. 30 வயசாக இருந்தாலும் சரி, 35 வயசாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும் சரி, நான் விருப்பப்படுறதுவே விட்டுட்டேங்க. எனக்கு என்ன தேவைங்கிறது என்னோட செலவெல்லாம் குறுக்கிட்டு அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற விருப்பம் தேவை அப்படிங்கிறது நிறைவேறாமல் போனது காலங்கள் பல உண்டு. ஆனால் இன்னைக்கு 5ஆம் அதிபதி 5லே இருக்கும்போது முதல் தர யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணம். அதுவும் காதல் திருமணம். இதுக்கு எப்படிங்க சப்போர்ட் பண்றாரு? குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்போ காதலிச்சுட்டு இருக்கேன், பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணலான் இருக்கேன், நிறையா எதிர்ப்புகள் வருது, அல்லது காதல் திருமணத்துல எதிர்ப்பு வருது, நான் விருப்பப்படுறவரவே நான் கல்யாணம் பண்ணி இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணுங்கிற மாதிரி கல்யாணத்தை நான் நடத்திக்குவேனா, ரொம்ப வருஷமா வீட்டுல போராடிட்டு இருக்கேன், திருமணம் அப்படிங்கிறது ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில காதலிச்சு திருமணம் பண்றதுக்கு பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோ அனுகிரகமோ கிடைக்கக்கூடிய நேரமாக இது இருக்கும். நான் விருப்பப்படுறேன், இந்த திருமணம் எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு எஸ், நிச்சயமாக இந்த திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு யோகமா இருக்கும். அதே போல உங்களுக்கு 6ஆம் இடத்தோட சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறனால அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நேற்று வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு கவர்மெண்ட் ஜாப்ல உட்காந்துட்டாங்க. ஆனா நான் ரொம்ப திறமசாலிங்க. எந்த அளவுக்கு திறமசாலி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து விருச்சகத்திலேயே இருக்கும், அங்க சந்திரன் இருக்கும். அவங்க எல்லாருமே ரொம்ப தொடர்ந்து போராடிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், அரசாங்கம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், பக்கம் வரை போகுது, என்னால முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளையுமே நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். நான் கோயில்ல இருக்கேன், ட்ரஸ்டியா இருக்கேன், கமிட்டியா இருக்கேன், எனக்கு பெரிய அளவுக்கு போஸ்ட் வேணும், இங்க எதுவுமே பெரிய போஸ்ட் இல்லை, ரொம்ப வருஷமா அதே இடத்துல இருக்கிறேன், அதன் மூலியமாக எனக்கு பயன்படும் வகையில் ஏதாவது இருக்குமா, அந்த மாதிரியான கேள்விகளுக்கும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல 2 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை செய்யறேன், 5 மணி நேரம் 6 மணி நேரம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கேன், என்னால் வேலை செய்யறதுக்கே முடியலை, ஹோப் ரொம்ப கம்மியான மாதிரி இருக்கு, என்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற மாதிரி வேலை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயமாக பதில் சொல்லும் விதமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல நிறைய சொத்துக்கள், தொழில் சம்பந்தப்பட்ட நஷ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி ரொம்ப அதிகமாக சந்திச்சுட்டே இருக்குது. எனக்கு என்ன அப்படின்னு தொழில் ஸ்தானாதிபதி தன்னுடைய ஸ்தானத்துக்கு 8ல மறைஞ்சிருக்காரு. இன்னைக்கு 6ல இருக்காரு. தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய கடன்கள், கடன் பிரச்சனைகள், அது எப்படி மீட்டு வெளியே வர்றதுன்னு தெரியல, அதுல இருக்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி நிறைய கேள்விக்குறிகள் வந்து தொழில் சார்ந்த விஷயத்துல இருந்துட்டே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அது எல்லாமே விலகி தொழில்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல செவ்வாய் அப்படிங்கிறது நீசமா இருக்கனால வாய் கொடுக்க கூடாது. அது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் பலன். ஏன்னா நெகட்டிவ் பலன் சொல்லி ஆகணும். எல்லாமே பாசிட்டிவா சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நடக்கவே இல்லை, நடக்கவே இல்லைன்னு. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பலமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள்ல வாயை கொடுத்து சிக்க வச்சு உங்களை மாட்டி விடுறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க, காலி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வாழ்க்கையில நல்லது கெட்டது தெரியாத ராசி நீங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா நிச்சயமாக மாட்டிக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அதனால அதீத கோபத்தை அவாய்ட் பண்ணிட்டு இனிமேல் செயல்திறன், வேகம், விவேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தி கொள்வதன் மூலியமாக செவ்வாயோடைய ராசியான விருச்சிகம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது எங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நம்ம பார்க்க வேண்டியது சனியோட கோச்சாரம், ராகுவோட கோச்சாரம், கேதுவோடைய கோச்சாரம், குருவோடைய கோச்சாரம், நகர்வு. இது எல்லாம் தான் வருட கிரக கோளாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கு. அப்ப நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களும் ஒரு விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்துக்கு யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நல்லது பண்றதுக்கு காத்துட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக காத்துட்டு இருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்தோட குரு பயிற்சியும் பாருங்க, குரு தன்னுடைய வீடான 2ஆம் வீட்டை பார்க்க போறாரு. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு குரு முதல் தர யோகாதிபதியா வராரு. அப்ப எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் குரு காப்பாத்திடுவாரு. காப்பாத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள்ல இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்காரு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%. கோச்சாரம் அப்படிங்கிறது 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.